சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கரு உண்டாகும் என்பார்கள். அந்த விரதத்தின் முதல் நாளான இன்று ஆவினன்குடிவாழ் அழகிய வேலனை தரிசிக்க வாங்க பயணிக்கலாம். மயில் மீது அமர்ந்த இந்த முருகன் திருமால், காமதேனு, அக்னி தேவர், வாயுதேவர், சூரியன், பூமாதேவி என்று பலருக்கு அருள் புரிந்தவர். தமிழ்க் கடவுளான முருகனை வழிபாடு செய்து அகத்தியர் தமிழ் இலக்கணம் படிப்பதற்கு காரணமாக இருந்ததே இந்த திரு ஆவினன்குடி ஸ்தலம்தான். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல் கேட்டு மகிழ்ந்து அவருக்கு ஜெபமாலை தந்ததும் இந்த முருகன்தான். இப்படி பலருக்கு பல வரங்களையும் நலங்களையும் அள்ளித் தருபவன் குழந்தை வேலாயுத சுவாமி. ஆனி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திர நாளில் சாயரட்சை பூஜையின் போது முருகனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுவது மிகவும் விசேஷம். சனீஸ்வரன் சன்னதி கிழக்கு நோக்கி முருகனுக்கு எதிர் திசையில் அமைந்திருக்கிறது. இந்திரனே இந்த சனீஸ்வரனை வணங்கி பாவ விமோச்சனம் பெற்றதாக ஒரு புராண கதை உண்டு. எனவே இது குச்சனூர், திருநள்ளாறு தலங்களுக்கு இணையான சனீஸ்வர ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. கட்டிடக்கலையிலும் சிற்பக்கலையிலும் சிறந்து திகழக்கூடியது திரு ஆவினன்குடி ஆலயம். இரண்டு அடி அகலம் கொண்ட தூண்களில் தெளிவான முக பாவனைகளோடும் நுணுக்கமான வேலைப்பாடுகளோடும் சிற்பங்கள் அமைந்திருப்பது பார்ப்போரை கவரும் வண்ணம் அமைந்திருக்கிறது. புராண காட்சிகள், இயற்கை காட்சிகள் என்று நம் கண்முன் நிறுத்துகிறது இந்த சிற்பங்கள். முருகனின் மூன்றாவது படைவீடு என்பது திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமிதான் என்பது நினைவு கூறத்தக்கது. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சகரை குறியாதே, உபதேச மந்திரப் பொருளாலே உனை நான் நினைத்தருட் பெறுவேனோ, இபமா முகந்தனக்கு இளையோனே, இமலான் மடந்தை உத்தமிபாலா, ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே.